தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலியில் புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள, அதாவது தேசிய நெடுஞ்சாலைகள் என்று சொல்லப்படுகிற இந்திய ஒன்றிய அரசின் ஆளுமைக்குட்பட்ட சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடிகள், அதை நாங்கள் சுரண்டல் சாவடிகள் என்று சொல்வோம். ஒரு முறை தினமணி நாளிதழ் வழிபறி சாவடிகள் என்றே எழுதியது. அந்த அளவுக்கு அந்த சுங்கச்சாவடிகளில் போகிற வருகிற நாட்டு மக்களிடம் அந்த வாகனத்திற்கான நுழைவு கட்டணம் என்று ஏகப்பட்ட பணங்களை வழியை மறித்து பிடுங்குவது போல் பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் ஏறக்குறைய ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தேசிய நெடுஞ்சாலைகளில் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு சுங்கச்சாவடிகள் இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஓரு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகள், அதில் எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகள் இருக்கின்றன. திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இடையிலான வாகைக்குளம் சுங்கச்சாவடி உட்பட இந்த சுங்கச்சாவடிகள் மூலம் ஒரு ஆண்டுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அதாவது இந்திய ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி என்றைக்கு சொல்லியிருக்கிறார்? மார்ச் பத்தொன்பது, கடந்த மாதம் பத்தொன்பதாம் நாள் நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது கோடிகள் இந்த சுங்கச்சாவடிகள் மூலம் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டம் முழுவதும் உள்ள எல்லா மாநிலங்களிலையும் இந்த சுங்கச்சாவடி கட்டணம் அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது கோடி வசூலாகி இருக்கிறது. இதுல மார்ச் இருபத்தி ஒண்ணுல இது தொடர்பாக தமிழ் இந்து ஒரு நல்ல செய்தியை வெளியிட்டார்கள், ஆசிரியர் உரை தலையங்கத்தில். அதே போல் இன்றைக்கும் தமிழ் இந்துல அருமையான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு புள்ளி விளக்கங்களோடு. இந்த சுங்கச்சாவடிகளுடைய கட்டண விழுக்காடு ஆண்டுக்காண்டு எவ்வளவு உயர்த்தப்படுகிறது, சுங்கச்சாவடி கட்டணம் மக்களிடம் தண்டுவதற்காக அந்த சாலைகளுடைய வசதி எப்படி இருக்கப்பட வேண்டும்? ஏறக்குறைய ஒரு லட்சம் மரங்களை வெட்டி இருக்கிறோம் என்று ஒரு கணக்கு சொல்கிறார்கள் நெடுஞ்சாலை துறையினர், அதாவது தேசிய நெடுஞ்சாலை துறையினர். நீதிமன்றம் தலையிட்டு கேட்கிறது. ஒரு காலத்திலே சாலையோரங்களில் புளிய மரங்கள், சர்க்கார் வச்ச மரங்கள் என்று கிராமப்புறத்திலே நம்முடைய தாய்மார்கள் பாடெல்லாம் பாடுவாங்க. ஆனால் இன்றைக்கு இப்போ எங்கள் பகுதியிலே தென்காசி திருச்செந்தூர் சாலை இருவழிச்சாலையாக மாற்றுகிறாங்க. கன்னியாகுமரி தூத்துக்குடி தொழில்வழிச்சாலை, கன்னியாகுமரி திருச்செந்தூர் தொழில் வழிச்சாலை என்று நானே கூட தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஏறக்குறைய ஆயிரம் ரூபாய்க்கு மேல் தொகை கட்டி ஏராளமான செய்திகளை வாங்கி வைத்திருக்கிறேன். என்ன என்று சொன்னால், ஆயிரக்கணக்கான மரங்களை இப்ப திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கான அந்த சாலையை மங்கம்மா சாலை என்று சொல்லுவார்கள். இப்ப அந்த சாலையை விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வழியை கூட மாற்றி திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போற வழி கருங்குளத்திலிருந்து வடகரைக்கு சென்று கொங்கராய கிருஷ்ண ஸ்ரீவைகுண்டம் தாண்டி எங்க ஆழ்வார்த்தனை ஊருக்கு கிழக்கு பகுதியில் போய் தெந்திரிப்பேரை நோக்கி செல்கிறது. முடிவு திருச்செந்தூர். ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டியிருக்கிறார். அந்த சாலைக்கு பெயர் மங்கம்மா சாலை. இதெல்லாம் நாங்கள் பெரியவர்கள்ட்ட கேட்போம், மங்கம்மா சாலைன்னு ஏன் இதற்கு பெயர் வந்தது? ஒரு முறை மங்கம்மா மதுரையை அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் போது, அதை பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது, மதுரையிலிருந்து திருநெல்வேலி வந்து நெல்லையப்பர் கோவிலை வழிபட்டு விட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போறாங்க. அப்ப திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போது அப்பெல்லாம் என்ன சாலை, மண் பாதை தான் இருந்திருக்கும், சாலையே இருந்திருக்காது. அப்ப தாமிரபரணி கரை வழியாக ஒரு குறிப்பிட்ட தொலைவு போகும்போது இந்த கரை ஓரங்கள்ல அல்லது சாலை ஓரங்கள்ல மருத மரங்களை நடுங்கள், நிழல் தரட்டும். அப்பெல்லாம் கிட்டத்தட்ட முந்நூறு முன்னூத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு மாட்டு வண்டிகள் தானே நமக்கு. அப்ப இரண்டு பக்கங்களையும் மருத மரங்கள் இன்றைக்கு நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு கருங்குளம் பகுதியிலிருந்து கருங்குளத்திலிருந்து நம்முடைய ஆதிச்சநல்லூர் பரும்பு வரை பார்த்தா ரெண்டு பக்கமும் மருத மரங்கள். அப்புறம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பார்த்தீங்கன்னா கரை ஓரத்திலே, தாமிரபரணி தெற்கு கரை ஓரத்திலே நானூறு ஆண்டு கால மருத மரங்கள் இருக்கின்றன. இன்றைக்கு லட்சக்கணக்கான வௌவால்கள் அந்த மருத மரங்களிலே குடியிருக்கின்றன. இந்த மரங்களை எல்லாம் வெட்டி வைத்து விட்டு ஒரு லட்சம் மரங்கள் வெட்டி இருக்கிறோம், ஆனால் ஐந்து லட்சம் மரங்கள் நட்டி இருக்கிறோம் என்று ஒரு தவறான புள்ளி விளக்க கணக்கை கொடுத்திருக்கிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால், நிதின் கட்காரி கணக்குப்படி அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி என்று அவர் சொல்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகளும் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது என்பதை நாம எண்ணி பார்க்க வேண்டும். நாற்பது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி இருக்கிறது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு தான் வருகிறது. இந்த நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு வாகைக்குளத்துல ஒரு சுங்கச்சாவடி. ஏன் இந்த சுங்கச்சாவடி? நம்முடைய தமிழ்நாடு அமைச்சர்கள் மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்களிடத்திலையும் மாண்புமிகு அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களிடத்திலையும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நானே அவருக்கு ஆதரவு தெரிவித்தேன் என்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கிறது. அப்படி ஆதரவு தெரிவித்த மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தங்கை கனிமொழி, இந்த மூணு பேர்ட்டையும் இரண்டு முறை நாம விண்ணப்பம் கொடுத்திருக்கிறோம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ள மக்கள் நல கோரிக்கைகள் விண்ணப்பம் வைத்திருக்கிறோம். குறிப்பாக திருநெல்வேலி மாநகரம், ஒரு மாநகராட்சியில இருந்து பத்து கிலோமீட்டருக்கு சுங்கச்சாவடி வைக்கக்கூடாது. அப்ப திருநெல்வேலி மாநகராட்சியிலிருந்து பத்து கிலோமீட்டர், தூத்துக்குடி மாநகராட்சியில் பத்து கிலோமீட்டர் போய்விட்டார் வெறும் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தான். இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு எதுக்கு சுங்கச்சாவடி? அதையும் தாண்டி தூத்துக்குடிக்கு கிழக்கு பகுதியில ஊரே கிடையாது, கடல். அப்ப எதுக்கு சுங்கச்சாவடி என்று நாம மனு கொடுத்திருக்கிறோம். இவர்கள் திராவிட நாடு திராவிடருக்கு என்று முழங்கியவர்கள், அப்புறம் மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று முழங்கியவர்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த சாலைகளில் மக்கள் கப்பம் கட்டி கொண்டு ஒவ்வொரு ஊரையும் கடக்கக்கூடிய ஒரு துயரமான நிலைக்கு இந்த சாலையில் உள்ள போக்குவரத்து உரிமைகளை இழந்தது இந்த திராவிட மாடல் அரசு என்று சொன்னால் அதில் மிக ஏது எத்தனையோ உரிமைகளை திராவிட நாடு பெற்றுத் தருகிறோம் என்று தேர்தல் போட்டியிட்டு ஐம்பத்தி ஏழுல போட்டியிட்டு அறுபத்தி ரெண்டுல போட்டியிட்டு எழுபது அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்து எழுபத்தி ஒண்ணுல அசைக்க முடியாத நூத்தி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாட்டு மக்கள் அள்ளி கொடுத்தும் கூட திராவிட நாட்டு கோரிக்கையை நாங்கள் கைவிடுகிறோம், அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கு என்று சொன்ன அண்ணாவின் தம்பிமார்கள் இருக்கிற உரிமைகளே தக்க வைத்திருக்கிறார்கள் என்றால் இந்த சாலை போக்குவரத்து உரிமைகள் பறிக்கப்பட்டது இந்த தமிழ் தேச மக்களிடமிருந்து என்று சொன்னால் மறுக்க முடியுமா? அண்மையிலே நம்முடைய திண்டுக்கல்ல இருந்து தேனி செல்லும் வழியில் செம்பட்டி வத்தலக்குண்டு இடையே ஒரு சுங்கச்சாவடி கட்டியிருக்கிறாங்க. நாளைக்கு திறக்க போகிறோம் என்றிருக்கிறாங்க. முதல் நாளே அந்த வட்டார மக்கள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு அடித்து நொறுக்கி போட்டாங்க. மும்பையில் நடந்தது. மும்பையில் அந்த சிவசேனா அமைப்பினர் எல்லா சுங்கச்சாவடிகளும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அடித்து நொறுக்கினார்கள். தமிழ்நாட்டிலே சுங்கச்சாவடிகளை அடித்து நொறுக்கலாம் என்பதை தொடங்கி வைத்தது தமிழக வாழ்வுரிமை கட்சி. நம்முடைய ஆற்றல் மறவர் முத்தமிழன் அன்பு தம்பி தி வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சுங்கச்சாவடி ஒரு போன இடத்துல கலவரமாய் அடித்து நொறுக்கி விட்டார்கள். இப்ப தேனிக்கும் திண்டுக்கலுக்கு இடையிலான சுங்கச்சாவடி அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு மூன்று சுங்கச்சாவடிகளில் எட்டு மாதங்களுக்கு சென்னையிலிருந்து திருவண்ணாமலை, திண்டிவனம், விழுப்புரம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று சுங்கச்சாவடிகளில் எட்டு மாதங்களுக்கு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் நம்முடைய மக்களிடமிருந்து சுரண்டி இருக்கிறார்கள். யாரு? இந்த தனியார் முதலாளிகள். அவர்கள் பின்னால் இருக்கிறது என்ன? பாசிச பாஜகவினுடைய ஒன்றிய அரசு. மூன்று சுங்கச்சாவடிகளில் எட்டு மாதத்திற்கு முப்பத்தி ஆறாயிரம் கோடி என்று சொன்னால் எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகளில் எத்தனாயிரம் கோடி வரும் என்பதை நீங்களே கணக்கிட்டு பாருங்கள். ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டு மக்களுக்கு அந்த கழகம் தொடங்கும் போது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசாவினுடைய சில பகுதிகள், தலை மாகாணம் சென்னை மாகாணம் என்று இருப்பதை நாங்கள் திராவிட நாடு என்று மாற்றி திராவிட தனி நாட்டை பெறுகிறோம். வெள்ளைக்காரனிடமிருந்து அல்ல, வெள்ளைக்காரன் காலத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அப்ப வெள்ளையரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்க வேண்டுமா வேண்டாமா? பாகிஸ்தான் பெற்ற அதிபர் நம்முடைய முகமது அலி ஜின்னா அவர்கள், அவர் தலைமையிலான பாகிஸ்தானிய மக்கள் ஒரு குழு அமைத்து வெள்ளையர் அரசின் தூதுக்குழு இங்கே வரும்போது அவர்களிடத்திலே மனு கொடுத்து பாகிஸ்தானை தனி நாடா பெற்றார்கள். கிழக்கு வங்கத்தையும் சேர்ந்து இன்றைக்கு வங்கதேசம் தனி நாடு. அப்ப திராவிட நாடு திராவிடருக்கு என்று முழங்குகிற ஐயா ஈவேரா போன்றவர்கள், பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் ஏன் வெள்ளையர்களிடத்திலே இந்த கோரிக்கையை வைக்கவில்லை? இதுதான் நம்முடைய கேள்வி. சரி, விடுதலை பெற்ற பிறகு இந்திய அரசிடமிருந்து நாங்கள் திராவிட நாடு பெறுகிறோம் என்று சொன்னார்கள். ஐம்பத்தி ஏழு திராவிட நாட்டு கோரிக்கை முன்வைத்துதான் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்திலே இறங்கியது, மொழிவழி மாநிலம் பிரிந்த பிறகு. அப்ப மொழிவழி மாநிலம் பிரிவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடல. அப்ப திராவிட நாடு இருந்தது. ஐம்பத்தி ஆறுல மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. தமிழ் பேசும் மக்களுக்கு தமிழ்நாடு, மலையாளம் பேசும் மக்களுக்கு கேரளா, கர்நாடக கன்னடம் பேசுகிற மக்களுக்கு மைசூர் மாகாணம், தெலுங்கு பேசும் மக்களுக்கு ஆந்திர பிரதேசம், இன்றைக்கு தெலுங்கானா. விடுதலை பெற்ற இந்தியாவில் தெலு ஆந்திர பிரதேசம் என்கின்ற ஒரு மாநிலத்தை இரண்டாக உடைத்து தெலுங்கானா என்று இன்னொரு மாநிலத்தை பெற்றார் சந்திரசேகர் ராவ். ஆனால் ஈவேராவும் அறிஞர் அண்ணாவும் பேரறிஞரும் ஏன் நமக்கு திராவிட நாடு பெற்று தரல? சரி, திராவிட நாடு பெற்று தரல, திராவிட நாட்டை கைவிட்டு விடுகிறோம். காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தீங்க, ரெண்டு ஆண்டுல போயிட்டாரு. ஏற்கனவே நம்ம இதை பதிவு செய்கிறோம். எழுபத்தி நாலுல மாநில சுயாட்சி தீர்மானம் போட்ட ஐயா கலைஞர் இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாலைகளும் தமிழ்நாட்டு அரசுக்கே என்று ஏன் ஒரு சட்டம் போடல? இன்றைக்கு கல்வித்துறையில் நிதி தரவில்லை, ஊரக வேலைவாய்ப்பில் நிதி தரவில்லை, பிறகு சரக்கு மற்றும் சேவை வரியில சரியான பங்கு இல்லை என்று அந்த துறையில நிதி வரவில்லை, இந்த துறையில நிதி வரவில்லை என்று ஒவ்வொரு நாளும் கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசு ஐயா கலைஞர் செஞ்சார். தனியார் பேருந்துகளை அரசுடைமையாக்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு ஒரு அரசாணை போட்டு. திராவிட மாடல் அரசின் நெடுஞ்சாலைத்துறை கொள்கைப்படி சுங்கச்சாவடிகள் கூடாது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசின் திராவிட மாடல் அரசின் கொள்கை என்று ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறார் சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் ஏ வ வேலு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நீங்கள் திராவிட நாட்டை கைவிட்டீர்கள். மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றியதோடு ஒரு துரும்பை கூட தூக்கி போடவில்லை. ஆனால் இன்றைக்கு மீண்டும் மாநில சுயாட்சி முழக்கத்தை, அதாவது நாங்க முழக்கம் போறோம், அவர்களை பொறுத்தவரையில் அந்த மாநில சுயாட்சி கோஷம், அந்த கோஷத்தை முன்வைத்திருக்க நீங்கள் இந்த திராவிட மாடல் அரசுக்கு துணிச்சல் இருக்குமே ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள ஏறக்குறைய ஐயாயிரம் கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகளை மாநில நெடுஞ்சாலைகளை மாற்றுங்க. நம்முடைய அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி மதுபான கடை திறப்பதற்காகவே மாநில நெடுஞ்சாலையை கிராம சாலையை மாற்றினார் அல்லவா? அதுபோல நாங்கள் சுங்கச்சாவடிகள் மூலம் ஒன்றிய அரசு, பாஜக அரசு என் தமிழ்நாட்டு மக்களிடத்திலே சுரண்டி கொண்டு போகிற அந்த ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை இழப்பதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது. யாரு? திராவிட மாடல் அரசு ஒப்புக்கொள்ள முடியாது. எனவே சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் போடுகிறோம், நாளை முதல் தேசிய நெடுஞ்சாலைகள் தமிழ்நாட்டில் இல்லை. அதிகாரத்தை பிடுங்குங்க. மனு போட்டா அதிகாரம் கிடைக்காது. எடுத்துக்காட்டுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி இரண்டு மாநகராட்சிக்கு இடையிலே உள்ள வாகைக்குளம் சுங்கச்சாவடி உடனே அகற்றுங்க. எதற்கு காவல்துறை, எதற்கு ஊர்காவல் படை, எதுக்கு போக்குவரத்து சாலை போக்குவரத்து காவல் படை இல்லையா? போக்குவரத்து காவல் தனியாக வச்சிருக்கோம் இல்லையா? உடனே சுங்கச்சாவடியை, ஒரு சுங்கச்சாவடியை வாகைக்குளத்தில் கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், கீதா ஜீவன் அவர்கள் சமூக நலத்துறை அமைச்சர், நம்முடைய அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கடல் மற்றும் கால்நடை துறை அமைச்சராக இருக்கிறாங்க. இரண்டு அமைச்சர், பக்கத்துல பேரவை தலைவர் நம்முடைய ராதாபுரம் தொகுதி மாண்புமிகு அண்ணாச்சி அப்பாவு, இப்படி எத்தனை பேர் இருக்கீங்கல்ல. குறைந்தபட்சம் ஒரே ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருநெல்வேலி மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சி இரண்டுக்கும் இடையில் சுங்கச்சாவடி தேவையில்லை, இந்த சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்றுகிறோம் என்று ஒரு அரசாணை வெளியிட்டு விட்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில தமிழ்நாட்டு எல்லைக்குள் இருக்கக்கூடிய எல்லா சாலைகளும் தமிழ்நாட்டு மக்களுக்கு உரிமையுள்ள சாலைகள், சுங்கச்சாவடிகளை முப்பது நாட்களுக்குள் அகற்ற வேண்டும் என்று ஒரே தீர்மானம். மாநில சுயாட்சியை பேசுகிற நீங்க சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு அந்த துணிச்சல் உண்மையான துணிச்சலாக மெய்யான துணிச்சலாக இருந்தால் தமிழ்நாட்டு சாலைகள் நாட்டுடைமையாக்கப்படுகிறது, அது தமிழ்நாட்டுடைமையாக்கப்படுகிறது, தமிழ்நாட்டு மக்களுடைமையாக்கப்படுகிறது என்று சட்டப்பேரவையிலே தீர்மானம் கொண்டு வாருங்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் அனைவர் சார்பிலே சாலைகளை, தமிழ்நாட்டு சாலைகளை தமிழ்நாட்டு மக்கள் உடைமையாக்க சட்டப்பேரவையிலே தீர்மானம் கொண்டு வந்து ஒன்றிய அரசுக்கு அறிவிக்க வேண்டுமாய் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களின் சார்பில் கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.